Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னை வேதனைப்படுத்தியவர்கள், உனக்கு வலி கொடுத்தவர்கள் நிச்சயமாக வருந்துவார்கள். நான் சொல்வதை கேள் என் செல்லமே, நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். உனக்கான வெற்றிகளை விதைக்கும் நாளாகத்தான் இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஆனால் என் செல்லப்பிள்ளை, ஏன் இவ்வளவு அவசரம்? நீ உன்னுடைய வாழ்வில் எதை நினைத்தாலும் உடனே அதன் முழு பலனும் கிடைத்துவிட வேண்டும் என்று அவசரப்படுகிறாய். சில நேரங்களில் நீ நினைத்தது நடக்கவில்லை, சில நாள் தள்ளிக்கொண்டே போகிறது, என்ன நினைத்தாலும் நடக்காமல் போகிறது. அந்த மாதிரியான மனக்குழப்பத்திலிருந்து முதலில் வெளியே வந்துவிடு. முதலில் நடப்பது அனைத்தும் நல்லதற்கே என்று நினைத்து மனதை சரிசமமாக்கிக் கொள். அப்பொழுதுதான் நீ நிச்சயமாக என்னுடைய அருளை பெறுவாய் முழுமையாக. நீ மனம் உடைந்து போகும் அளவு உன்னை சோதனைகள் சூழ்ந்துள்ளது. நிச்சயமாக இவை எல்லாவற்றையும் நான் நன்கு அறிவேன். நீ அவற்றையெல்லாம் துச்சமாக நினைக்க வேண்டும். புரிகிறதா? என் மீது நம்பிக்கை இருக்கிறதல்லவா உனக்கு? உனக்கான நல்லதொரு வழியை உன் கண்களுக்கு புலப்படும்படி நான் உன்னை அழைத்துச் செல்வேன். ஏனென்றால் நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்கள் தீர்க்கும் மருந்து. முதலில் நம்பிக்கை தைரியத்துடன் இருந்த உனக்கு இப்போது நம்பிக்கை சற்று குறைந்து விட்டது. கவலைப்படாதே, நீ அனுபவிக்க வேண்டியது அனுபவித்துதான் ஆக வேண்டும். ஆம் செல்லமே, பயப்படாதே, நான் உன்னோடு தான் இருக்கிறேன். நீ உனது கடமைகளை நம்பிக்கையோடு மட்டும் செய்து கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கான எல்லாம் நல்லதாகத்தான் உன்னை தேடி வரும். என் செல்லப்பிள்ளை, நீ உன்னுடைய வாழ்க்கையில் பல தடவை, ஏன் பல நாட்களாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய், காயப்பட்டு கொண்டுதான் இருக்கிறாய். அதனால் உன் மனம் உடைந்தும் இருக்கிறது. சில வேளைகளில் நீ கண்ணீர் வடித்தும் இருக்கிறாய். இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் நீ கடந்து வந்த துயரங்கள் மட்டும்தான். ஏனென்றால் எதுவும் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டு இருக்கும் என்று மட்டும் நினைத்து விடாதே. எதுவுமே நிரந்தரமில்லை, எல்லாமே சில காலம்தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் உன் துன்பங்கள் மட்டும் எப்படி நிரந்தரமாக உன்னிடத்தில் தஞ்சமாக இருக்குமா? நிச்சயமாக இருக்காது. எல்லாவற்றுக்கும் ஒரு நாள் நிச்சயமாக ஒரு முடிவு உண்டு. அந்த நாள் இன்றாக கூட இருக்கலாம். இந்த கவலைகளை எல்லாம் மனதில் கொள்ளாமல் உன் லட்சியத்தை நோக்கி போய்கொண்டே இரு. ஆம் செல்லமே, மகிழ்ச்சி, ஆரோக்கியம், நல்ல பெயருடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாகத்தான் வாழப்போகிறாய். என் செல்லப்பிள்ளையே, நீ எங்கிருந்தாலும் என்ன செய்தாலும் நான் நன்கு அறிவேன். இதை நீ புரிந்து கொண்டுதான் தர்மத்தின் வழியில் நடக்க வேண்டும். அது உள்ளும் புறமும் வெவ்வேறாக செயல்படாது. என்ன நினைக்கின்றாயோ அதையே தான் சொல்லும், அதையே தான் செய்யும். இதை நீ பழக்கப்படுத்தி கொண்டே வந்தால் நீ நினைப்பது யாவும் நிச்சயமாக நடக்கும். நீ எத்தனை முறை கீழே விழுந்தாலும் மனம் தளராமல் மறுபடியும் எழுந்து நின்றுவிடு. தோல்விகளை சந்தித்ததால் தோல்வி என்று அர்த்தமில்லை, இறுதியில் நீதான் ஜெயிக்கப் போகிறாய் என்றுதானே அர்த்தம். பிறகு உன்னுடைய யோசனைகளை எல்லாம் என்னிடத்தில் விட்டுவிட்டு உன் காரியங்களையும் என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இரு. சரியான நேரத்தில் நீ எப்படி முடிவு எடுக்க வேண்டுமோ அதை நிச்சயமாக எந்த குறையும் இல்லாமல் நான் முடித்து கொடுக்கிறேன் உன் சாயப்பா. நீ அனுபவித்தில் நிச்சயமாக உணர்வாய். நான் செய்யும் நிகழ்வுகளை ஒவ்வொன்றையும் பார்த்து உன் வருத்தங்கள் எல்லாம் வளமாகும் நாளாக இதோ வந்துவிட்டது. வீண் கலக்கத்தை கைவிடு. உன் பாதையில் உள்ள முட்களையும் கற்களையும் பஞ்சாக மாறும். மகிழ்வான வாழ்க்கையை சர்வ நிச்சயமாக வாழப்போகிறாய். ஆம் செல்லமே, நிச்சயம் எல்லாமே நிறைவேறும் நேரம் தருணம் வந்துவிட்டது. உன் வேண்டுதல்கள் வீணாகாது. விரைவில் நீ விரும்பிய அனைத்தும் நீயே வியக்கும் வகையில் உன் சாயப்பா பரிசாக தரப்போகிறேன். நல்லதொரு செய்திகளை தினம் தினம் உன்னை தேடி வரச் செய்வேன். உனக்கு சந்தோஷம்தானே? அதற்கு நீ நம்பிக்கையோடு மட்டும்தான் இருக்க வேண்டும். உறுதியான நம்பிக்கை ஒன்றே உன்னிடத்தில் நான் நெருங்க செய்யும் ஆயுதம். உன் மனம் விரும்பிய எதிர்காலத்திற்கு மகிழ்ச்சியாக காத்திரு என் செல்லமே. நல்லபடியாக வாழ்ந்து சுகப்பட வேண்டும் என்பதுதான் இந்த சாயப்பா உனக்கு தட்சணையாக வழங்கும் ஆசீர்வாதம். அதற்கு தயார்படுத்தும் வேளையில் நான் ஈடுபட்டுள்ளேன். எனவேதான் சொல்கிறேன், விரைவில் உன் பிரார்த்தனைகள் எல்லாம் கண்டிப்பாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இரு. ஆம் செல்லமே. இதோ இப்பொழுது நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் பார்த்து உன் முகம் ஆனந்தமாக மாறப்போவதை பார்க்க இந்த சாயப்பா ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறேன். இனி உன் இல்லத்தில் மகிழ்ச்சி பிறக்கும், உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கும். நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நடக்கும். சந்தோஷம் என்பது வேறு, நிம்மதி என்பது வேறு. பல பேருக்கு புரியாமல் வருத்தப்பட்டு கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாமே என் சாயி என்று கூறும் என் செல்ல பிள்ளைக்காக இதோ உன் வாழ்க்கைக்கு உதவுவதற்காகவே உன் மனபாரங்களையும் குறைத்து உன் வேதனைகளை கரைத்து சந்தோஷமான சூழ்நிலையை உருவாக்குவதற்காகத்தான் உன் சாயப்பா யார் ரூபத்திலாவது உதவி செய்ய உன்னிடத்தில் வருவேன். சில நாட்களாகவே என் பிள்ளை இனி வருத்தத்துடன் காணப்படுகிறாய்.
என்ன சாயப்பா இது, எத்தனை முறை கேட்டும் எத்தனை முறை கண்ணீர் விட்டும் எதுவுமே நீங்கள் எனக்கு செய்யவில்லையே என்று என் மீது வருத்தத்துடனேயே இருக்கிறாய். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் எத்தனை வருத்தங்கள் வந்தாலும் நீ ஒரு நொடி கூட என்னை விட்டு பிரிந்ததில்லை. சாயப்பா சாயப்பா என்று என்னையே சரணாகதி அடைந்து விடுகிறாய். நான் இல்லாமல் உன்னால் தனித்திருக்க முடியாதோ? அப்படித்தான் உன்னை பிரிந்தும் என்னால் தனித்திருக்க முடியாது. உன்னை என் கரத்தில் நான் தாங்குகிறேன். யாரிடமும் நீ மனம் விட்டு உன் குறைகளை பகிர்ந்து கொள்கிறாயோ அங்கிருந்து நிவர்த்திகளுக்கான வழிகளை நேர் செய்கிறேன். யாரை தேடி நீ போகிறாயோ அவராகவே நான் இருந்து உன்னை வரவேற்று உபசரிப்பேன். ஆகவே உனக்கான உதவி காலத்தில் யாரேனும் உன்னோடு பயணித்தால் அதுவும் நானேதான். உன் மனம் குழம்பி போய் இருக்கும் தருணத்தில் யார் மூலமாக தெளிவான வார்த்தையை நீ பெற்றால் அந்த வார்த்தைகள் இந்த சாயப்பாவிடம் இருந்தே வருகிறது என புரிந்து கொள். நீ சோர்ந்து போய் உட்காரும் நேரத்தில் உனக்காக யாராவது தோள் கொடுத்தால் அந்த தோள்களை சுமப்பவன் சர்வ நிச்சயமாக இந்த சாயப்பா நான் தான். அர்ஜுனனுக்கு மட்டுமல்ல என்றும் என் பிள்ளைக்கும் நானே சாரதியாக இருந்து வழி நடத்துவேன். எப்போதும் உன் முகம் வாடிப்போயிருந்தாலும் உன் முகத்தை மலர வைக்க இதோ இப்போது போலவே என்றும் உன்னோடு பேசிக் கொண்டிருப்பேன். முகத்தை வாட்டமாக இருக்க விடமாட்டேன். ஆம் செல்லமே, உன் முகம் மகிழ்ச்சியாக இருக்க வைக்கவே என் கடமையை நான் செய்து கொண்டிருக்கிறேன். கவலைப்படாதே. உன்னை வேதனைப்படுத்தியவர்கள், உனக்கு வழி கொடுத்தவர்கள் நிச்சயமாக வருந்துவார்கள். அவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். என் செல்லப்பிள்ளை, நீ சந்தோஷமாக இரு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.